Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, ஏகே ஃபார்ட்டி செவன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் ஆகிட்டு இருந்தவர் தான் thirumavalavan. திருமாவுடைய கட்சிக்காரர்கள் பல இடங்களில் பல பிரச்சனைகளில் மாட்டியிருக்காங்க. அது எல்லாமே வந்து ஸ்டாலின் வந்து கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிடுவார் பல பிரச்சனைகள். அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் அதிகம். அதனால் இது இப்படி ஃப்ரூட்ஃபுல்லாக போகுது. பட் ஒரு அட்டம்ப்ட் பண்ணப்பட்டிருக்கு. திமுக கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகள் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்லி தான் திமுக கூட்டணியிலிருந்து விலகிறதுக்காக thirumavalavan இந்த டிராமாவை நடத்துகிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து எல்லா சைட்லேயும் வந்தது. சசிகாந்த் செந்தில்னு திருவள்ளூரில் எம்பி அவரும், அதுக்கப்புறம் சுனில் அப்படின்னு தேசிய காங்கிரஸுடைய வியூக அமைப்பாளராக இருக்கவர், இவங்கெல்லாம் சேர்ந்து போன பாராளுமன்ற தேர்தலிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வந்தாங்க.
திருவள்ளூர் எம்பி.
இந்த சுனில்ன்றவர் வந்து எடப்பாடியுடைய மகன் மிதுன், அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு வந்து ஒரு பொது தொகுதி வேணுன்ற கோரிக்கை வந்து அப்போ தான் கட்சியில் சேர்றாரு. அவருக்கு சீட்டு வேணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடினாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்குமாருக்கும் திருமாவளவனுக்கும் அவங்களுடைய சொந்த சின்னமான பானை சின்னத்திலே நீங்கள் நில்லுங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் தான் பேசி முடிக்கிறார். அப்போ அவருக்கு சீட்டு கொடுக்கல. அப்போமே வந்து உடைப்பு வேலைகள் வந்து நடந்தது. ரவிக்குமார் சொல்லி தான் thirumavalavan அப்படி போட்டார். அப்போ அது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஃபெயிலியரை மறைக்கிறதுக்கு மாநாடுன்ற ஒரு அறிவிப்போட வராங்க. ஏன்னா மாநாடுன்ற அறிவிப்போட வராங்கன்னா விஜய் மாநாடு நடத்துகிறார். விஜய் கட்சிக்கு பெரும்பான்மையாக thirumavalavan கட்சியிலேருந்து தான் போவாங்க, பாதிப்படையும் அப்படின்ற ஒரு சிம்பல் இருக்குது. அப்போ ஒரு மாநாடுன்னு இவங்க வராங்க.
தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடாக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதுவும் கூட்டணி இருக்கா இல்லையா, கூட்டணியில விரிசல் வந்துருச்சா, கூட்டணியிலிருந்து விசிகா வெளியே வந்தாங்க திமுகவில இருந்து அப்படின்னா விசிகாவே ரெண்டா உடையும், இந்த மாதிரியான பேச்சுக்கள் சமீப காலமா நிறைய கேட்டுட்டு இருக்கோம். என்ன நடந்துட்டு இருக்கு அரசியல் களத்துல?
கூட்டணி உடைவதற்கான பாசிபிலிட்டியே கிடையாது.
ஏன்னா எப்போவுமே ஒரு கூட்டணி உடையணும் அப்படின்னா எப்போ உடையும்னா கூட்டணி சீட்டு பேச்சுவார்த்தையில் தான் கூட்டணி உடையும். எங்களுக்கு இவ்வளோ சீட் கொடுக்கணும், எங்களுக்கு நீங்கள் இந்த சீட் கொடுக்கணும், இந்த சீட் கொடுக்கணும், பர்டிகுலர் சீட், அந்த மாதிரி தான் வந்து கூட்டணி உடையும். ஆனால் இப்போ வந்து விசிகா பண்ணுறதும் அவங்க கிளைம் பண்ணுறதும் அவங்க பேசுகிறதும் திமுக அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஏடிஎம்கே வந்து பயங்கர குதூகலத்தோட ரியாக்ட் பண்ணாத, அதாவது போன மச்சான் திரும்பி வந்தான் பூ மனத்தோடன்ற மாதிரி அவங்க வந்து மனப்புலகாங்கிதம் அடைஞ்சு அப்படியே வாரி அணைக்க துடிச்சு அவங்க ரியாக்ட் பண்ணுறதும், பிஜேபி கூட விசிகாவுக்கு ஆதரவாக அவங்க ரியாக்ட் பண்ணுறதும், முருகனை தவிர பாக்கி எல்லாருமே ரியாக்ட் பண்ணுறதும் வந்து ரொம்ப வித்தியாசமான சூழலாக இருக்குது.
ரியாக்ட் பண்றாங்க.
இந்த சூழல் வந்து இதுவரைக்கும் தமிழக அரசியலில் ஒரு எதிர்பார்க்காத சூழல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி
புரியுது. நாங்க ஓப்பனா எல்லாருக்குமே ஒரு கால் விடுத்தோம், இந்த மாதிரி மாநாட்டுல வந்து கலந்துக்கலாம் மது ஒழிப்பு மாநாட்டுல அப்படின்னு சொல்றது பாசிபிள் நீங்க நினைக்கிறீங்களா ஃபர்ஸ்ட்? இல்ல ஒரு சூசகத்தோட தான் இந்த ஒரு கோரிக்கையே முன் வச்சாங்களா, அவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கலாம் மது ஒழிப்பு மாநாட்டுல சமூக அக்கறையோட அப்படிங்கிறது?
இந்த கேள்விக்கு நேரடியாக நான் பதில் சொல்கிறத விட மறை இன்னொரு விஷ விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறேன் நான்.
ம்.
கூட்டணிக்கு மாநாட்டுக்கு யார் வேணால் அழைப்பு விடுக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உறவின் முறையில் ஒரு சின்ன சின்ன பகை இருக்கும். அதை கூட பார்க்காம நீங்கள் எங்கள் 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 பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு பகையை மறந்து கூட அழைக்கலாம், அவங்களும் வரலாம். ஆனால் இது வந்து கூடவே இன்னொன்று சொல்கிறாங்க இல்லையா விசிகா, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆட்சியில் பங்கு வேண்டும், கூட்டணி என்பது ஆட்சி அமைக்கக்கூடிய விஷயமா வரணும். திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் இருபத்தைந்து சதவீத வாக்குகள் தான் வச்சிருக்கு. அதை வந்து நாற்பது சதவீத வாக்குகளாக கொண்டு போகிறது கூட்டணி கட்சிகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இந்திய அரசியலில் வந்து கூட்டணி தான் வந்து பிரதானமாக இருக்குது. கேரளாவில் கூட பாருங்க, இடது ஜனநாயக முன்னணி, ஐக்கிய ஜனநாயக முன்னணி, யூடிஎஃப் எல்டிஎஃப் இப்படி தான் இருக்காங்க.
ம்.
அங்கே அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிபிஎம் வந்து பெரும்பான்மையாக ஜெயிச்சா கூட சிபிஐ அடாப்ட் பண்ணுவாங்க, ஆர்எஸ்பி அடாப்ட் பண்ணுவாங்க, எந்தெந்த கட்சி இருக்கோ அடாப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி யூடிஎஃப் ஆட்சிக்கு வந்தோன்னா அங்கே வந்து முஸ்லீம் லீகை வந்து மந்திரி சபை கொடுப்பாங்க.
ம்.
அப்படிலாம் இருக்குது. ஸோ அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுக்கு தேவை. நாங்கள் வந்து மூப்பனார் காலத்திலேருந்து இதை பற்றி நாங்கள் பேசுகிறோம். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, இதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த டைலாக் தான் இந்த மாநாட்டுக்கு அழைக்கிறது ஒரு விஷயம்னு வச்சுக்கிட்டா கூட அது போகிற போக்கில் தான் திரும்ப சொன்னார், அதிமுக வந்தால் வரட்டும், விஜய் கட்சி கூட வந்தால் வரட்டும் அப்படின்னு போகிற போ இப்போ வந்து
ஓகே, பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்வினையாற்று.
அப்படின்ற மாதிரி தான் பதில். ஆனால் அதுக்கு அடுத்த வந்த இந்த விளக்கம் தான் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இந்த விஷயங்கள் தான் குத்திச்சு. இப்போ ஃபேமிலி டாக்கில் சொல்லுவாங்களே, இந்த பேசு பேச்சுவார்த்தையிலேயே குத்துற மாதிரி பேசுறது என்பது இந்த விஷயம் குத்திச்சு. அப்போது திருமா வந்து கூட்டணிக்கு கூட்டணியை விட்டு விலகுகிறார் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து ஃபுல்லாக வந்துருச்சு. அப்போ உடனே ஏடிஎம்கே எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ஏடிஎம்கேவும் அழைக்குது, பிஜேபியும் அழைக்குது. அவர் வந்து பிஜேபியை கூட மாநாட்டுக்கு கூப்பிட மாட்டேன், பாமகவை மாநாட்டுக்கு கூப்பிட மாட்டேன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் பிஜேபியும் பயங்கரமாக அழைக்குது, ஏடிஎம்கேவும் அழைக்குது. அப்போ என்ன கான்ட்ர கான்ட்ரரி சப்ஜெக்ட் என்னென்னா, இதுவரைக்கும் கடந்த பத்து வருடமாக ஒன்றாக இருந்த திமுக கூட்டணியில் உடைப்பு வருகிறது. திருமா வந்து ஒரு முக்கியமான பார்ட்னரு, திருமா இல்லாமல் திமுக ஜெயிக்காது. அப்போது திருமா வந்து இப்போது அவர் கிளம்பி வெளியில் வராரு அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் வரும்பொழுது தான் இந்த திருமாவுடைய பேச்சும் இந்த மாநாட்டு அழைப்பும் வித்தியாசமாக மாறியது.
புரியுது. ஆனா நேற்றைக்கு நடந்த அந்த சந்திப்பு, முதலமைச்சர் அவர்களும் thirumavalavan அவர்களும் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த அந்த சந்திப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பேச்சுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சதா எடுத்துக்கலாமா எப்படி?
அது வந்து ஸ்டாலினோட டிப்ளமசி. முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு தேர்ந்த அரசியல்வாதி. அப்போது அவர் வெளியூரில் இருக்கார். இதெல்லாம் இங்கே டெவலப் ஆகுது, எல்லாமே ஆகுது. திமுக எந்த பதிலும் சொல்லலை. திமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறார்கள் அப்படின்னும் போது திமுகவும் பதில் சொல்லலை. திமுகவோட கூட்டணி கட்சிகளாக இருந்த காங்கிரஸ் கட்சி, அஃப்கோர்ஸ் கார்த்தி சிதம்பரம் வேற மாதிரி பேசினார், பாக்கி செல்வ பெருந்தகை ஆகட்டும், முத்தரசன் ஆகட்டும், கே பாலகிருஷ்ணன் ஆகட்டும், யாருமே வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணலை. திமுக கூட்டணி மம் சைலண்டாக இருந்தது. ஆனால் அதிமுக குதிச்சுது. அப்போது அவர் ஃபாரின்லேருந்து வராரு. வந்த உடனே இந்த சுச்சுவேஷனை பார்த்துட்டு அவர் தான் கூப்பிட்றாரு திருமாவை. அவர் கூப்பிட்டு பேசி, மாநாடு நடத்துறியாப்பா, ரொம்ப நல்லது, மாநாடு தானே நடத்துகிற, மாநாட்டுக்கும் கூட்டணிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நாங்கள் வரோம் மாநாட்டுக்கு திமுகவை அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனும் மாநாட்டுக்கு வருவாங்க அப்படின்னு அறிவிச்சிட்டு அந்த விஷயத்துக்கு ஒரு சீல் போடுறார்.
ம். ஒருவேளை அவங்க அழைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளே டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் ஆர் எஸ் பாரதியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டா அதிமுகவில இருந்து யாரும் வந்து கலந்து கொள்ள மாட்டாங்க அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி ஏதாவது இருக்கா அதுல?
அதிமுகவுக்கு இன்னும் இன்றைக்கும் ஆப்ஷன்ஸ் ஓப்பன் தானே. அவங்க மாநாட்டுக்கு போகலாம். அவங்க சார்பில் சி வி சண்முகம் போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் மாநாட்டுக்கு போகலாம். அதிமுக போகலாம் மாநாட்டுக்கு, தேமுதிக போகலாம், அழைத்தால் போவோம்னு பிரேமலதா கூட சொல்லியிருக்காங்க. சி மது ஒழிப்புன்றது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். உங்களுக்கு வந்து பெண்கள் வாக்குகளை வந்து இன்னைக்கு திமுக வந்து பெரிய அளவுக்கு வினோவர் பண்ணியிருக்காங்க. அந்த இலவச பஸ்ஸு, பெண்கள் உரிமை தொகை, இந்த விஷயங்களை வந்து திமுக வந்து பெரிய அளவுக்கு முன்னெப்போது இல்லாத அளவுக்கு அதிமுகவுக்கு தான் பெண்கள் அதிகமாக வாக்களிப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லா பெண்களுடைய மனசுலையும் ஆதர்ச கதாநாயகி வந்து ஜெயலலிதா தான். ஜெயலலிதா மாதிரி வரணும், ஆம்பளைங்களை மிரட்டணும் அப்படின்றது ஒரு ஒரு வைல்டு இமேஜினேஷன் பெண்கள் மத்தியில் இருக்கக்கூடியது. அதை மீறி இப்போ வந்து பெண்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க. அதில் வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட் வந்து மது. சுத்தமாக பிடிக்காது அவங்களுக்கு. ஏன்னா இயல்பாகவே பெண்கள் வந்து நம்ம சமூகத்தில் ஒழுக்கம் நிறைந்தவர்களாக தான் இருப்பாங்க பெண்கள். ஆம்பளை பையன் தப்பு பண்ணுறதை வந்து பா பா பார்ப்பாங்க, அது கூட சகஜம்னு சொல்லுவாங்க. பதினெட்டு வயசில் அவன் தம் அடிக்கிறான்னா அதெல்லாம் சகஜம்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து அந்த மாதிரி ஒழு எந்த விதமான ஒழுக்கக்கேடுக்குள்ளேயும் அனுப்பாத ஒரு சமூகம் தமிழ் சமூகம். அந்த பெண்களுக்கு வந்து இயல்புலேயே பை பர்த்தே வந்து அவங்களுக்கு மது பிடிக்காது, தண்ணி அடிக்கிறவனை வந்து பிடிக்காது. அஃப்கோர்ஸ் மாடர்ன் பெண்ணியம் அது இதெல்லாம் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு திரியிற அந்த மாடர்ன் வெஸ்டர்ன் கல்ச்சர் பொண்ணுங்களை பற்றி நமக்கு கவலை இல்லை, அது ரொம்ப மைனாரிட்டி தான். ஆனால் பெரும்பான்மையான பெண்கள் மதுவை விரும்புவதில்லை. அதே போல் குடி குடிப்பவனையும் விரும்புவதில்லை. குடியினா அதே நேரத்தில் குடியினால் வரக்கூடிய கேடை வந்து பெரும்பாலும் அனுபவிக்கிறது பெண்கள் தான். அவன் வந்து மனநோயாளியாக மாறி அந்த மது குடிப்பவன் வந்து தாக்குதல் நடத்துறதும் அந்த குடும்பத்தோட வன்முறையும் குடும்ப வன்முறையும், அது மதுவால் அவன் காதல் வயப்பட்டு பேசினாலும் சரி, வேற மாதிரி பேசினாலும் சரி, அந்த என்டையர் விஷயத்தை வந்து அனுபவிக்கிறது பெண்கள் தான். அந்த எந்த பெண்களுக்கும் பிடிக்காது. அதில் வந்து கள்ளச்சாராய சாவுகள் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்பொழுது சொந்த உறுதுணையாக இருந்த ஒரு பிரெட் வின்னராக இருந்த ஒருத்தனே வந்து இறந்து போகிறான் அப்படின்ற ஒரு சோகமான நிலைமைக்கு போகும்போது அந்த குடும்ப குடும்பம் வந்து பரிதவிக்குது. எத்தனை லட்ச ரூபாய் கொடுத்தா கூட அந்த இழப்பை வந்து சரி கட்ட முடியாது. ஸோ அந்த பெண்களோட மனநிலை என்பது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து கரெக்டாக திருமா வந்து காயின் பண்ணுறாரு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கள்ளச்சாராய சாவு எடுத்தாலும் நைன்டி பர்சன்ட் சாவுறது தலித்துகள் தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்கன்னா நாற்பத்தஞ்சு பேர் தலித்துகள்.
ஸோ அந்த தலித் மரக்காணத்தில் இருபத்தேழு பேர் செத்தாங்கன்னா அதில் பதினஞ்சு பேர் தலித்து, செங்கல்பட்டில் பத்து பேர் செத்தாங்கன்னா அதில் ஆறு பேர் தலித். இப்படி தலித்துகள் வந்து அந்த விஷயங்களை வந்து பெரிய அளவுக்கு இது பண்ணுறாங்க. தலித்துகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமா வந்து அந்த விஷயத்த அவர் காயின் பண்ணி அவர் கொண்டு வராருன்னும் போது அது ஒரு பெரிய அளவுக்கு வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாக தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வரவேற்புக்குரிய விஷயத்தில் ஏன் கூட்டணியை இணைச்சு பேசினார் Thirumavalavan அப்படின்றது தான் பெரிய கேள்வி.
இல்ல அவசியம் ஏதாவது இருக்கா அந்த இடத்துல கூட்டணியை இணைச்சு பேசணும் அப்படிங்கிறது?
அப்போது அவர் ஏன் அந்த இடத்துல பேசுகிறாருன்னா, அதிமுக வந்து கூப்பிட்டுட்டாரு, அதிமுக பயங்கரமாக வரவேற்குது. அப்போ சுச்சுவேஷன் சீன் வந்து சேஞ்ச் ஆகுது. சீன் சேஞ்ச் ஆகும்பொழுது அவர் வந்து கூட்டணி பற்றியும் கேள்விகள் வருது. அப்பவும் போகிற போக்கில் கூட்டணியை பற்றி பதில் சொல்கிறாரு. கூட்டணி அரசாங்கமாக அமையணும், ஆட்சியில் வந்து பங்கு பெறணும், இது எங்களுடைய பழைய கோரிக்கை. அதுவும் பழைய கோரிக்கை தான். மது ஒழிப்பு எப்படி திருமாவளவனுக்கு பழைய கோரிக்கையோ அதே போல் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு பெறுறது என்பதும் பழைய கோரிக்கை தான். மூப்பனார் கூட அவங்க ஃபார்ம் ஆகி வராங்க. மூப்பனார் தான் வந்து திருமாவளவனை அரசியலுக்கு கொண்டு வந்த தலைவர். அது வரைக்கும் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, ஏகே ஃபார்ட்டி செவன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் ஆகிட்டு இருந்தவர் தான் thirumavalavan. அவர் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வந்தது மூப்பனார். மூப்பனார் வரும்பொழுது இந்த விஷயங்கள்லாம் பேசப்படுது. ஸோ அந்த விஷயங்களை அவர் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு. ஸோ இது ரெண்டுமே மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு அர்ஜுன் ஆதவ் ரெட்டி அப்படின்ற ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய செயலாளர்களில் ஒருத்தராக இருக்கிறவர், அவர் ஒரு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. நாங்கள் வந்து இப் இப்படி தான் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வேணும், எங்களுக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
அதிகாரத்துல பங்கு வேண்டும் அப்படின்னு.
ஆமாம் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டி வந்து இன்னும் விஷயங்களை ட்ரிகர் பண்ணுது. அப்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்லி தான் திமுக கூட்டணியிலிருந்து விலகிறதுக்காக thirumavalavan இந்த டிராமாவை நடத்துகிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து எல்லா சைட்லேயும் வந்தது. அதை வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு மு க ஸ்டாலின் கிட்ட போய் பேசி திமுகவையும் அதில் பங்கெடுக்க வச்சு அதுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டது.
ஆனா சமீப காலமா thirumavalavan அவர்களோ இல்ல விசிகாவில இருந்து எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கும் இல்ல ஒரு சில விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து வியூக அமைப்பாளரா aadhav arjuna தான் இருக்காரு, பின்னாடி இருந்து செயல் திட்டம் போட்டு கொடுக்கறது இவர் தான் அப்படின்றாங்க. அது உண்மைதானா?
எனக்கு திருமாவை வந்து பர்சனலாக தெரியும்.
நான் திருமாவை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக வாட்ச் பண்ணுறேன் பர்சனலாகவே. திருமா வந்து ஒரு மிக சிறந்த அறிவாளி, மிக உன்னதமான ஒரு அறிவாளி, மிக சிறந்த சிந்தனையாளர். வடக்கில் ராமதாஸ் அத்வாலே போன்ற தலித் தலைவர்கள்லாம் வந்து பிஜேபியோட கை கோர்த்துக்கிட்டு, நான் நான் உதாரணமாக நாக்பூரில், மகாராஷ்டிராவில் தலித்துகள் அதிகமான சே இருக்கக்கூடிய இடம். ஏன்னா அம்பேத்கர் பிறந்தது அங்கே தானே.
ஆமா ஆமா.
அங்கே இருக்கக்கூடிய இடத்துலையே வந்து ராமதாஸ் அத்வாலே, பீகாரில் ராம்விலாஸ் பஸ்வான், இப்போ சிரக் பஸ்வான் அவங்க பையன், எல்லாமே வந்து பிஜேபியுடைய மகுடிக்கு மயங்கி பிஜேபியோட இணைஞ்சு போகும்போது thirumavalavan அடிப்படையிலே ஒரு பெரிய பெரியாரியவாதி, திமுக காரர் அவர். திமுக மாணவர் அணியில் இருந்தவர், சட்டக்கல்லூரியிலெல்லாம் திமுகவுக்காக இயங்கியவர் அவர். அவர் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர், அதே மாதிரி வியூக அமைப்பாளர், கலைஞருடைய வியூகங்களுக்கான காதலர் அவர். அஃப்கோர்ஸ் திமுகவுக்கு எதிராக மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சு விஜயகாந்தை முதல்வராக்குவோன்னு சொல்லிட்டு அதிமுகவை ஆட்சிக்கு வர வச்ச ஒரு செயலும் செயலுக்கும் அவரும் ஒரு பங்குதாரராக இருந்தார். ஆனாலும் அவர் வந்து ஒரு நல்ல வியூக அமைப்பாளர், அவர் நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இன்றைக்கும் கலைஞர் இல்லாத இந்த கேப் இருக்கு இல்லையா, அவருடைய கருத்துரைகள் இல்லாத இந்த இடைவெளி இருக்கா, இந்த இடைவெளியை நிரப்பக்கூடிய உன்னதமான தமிழக தலைவர்களில் Thirumavalavan உம் ஒருத்தர். அவ்வளோ பெரிய அறிவுஜீவி, நிறைய படிப்பார், நிறைய ட்ராவல் பண்ணுவார். பர்சனலாகவே எனக்கு நல்லாவே தெரியும். அவரோட அறிவோட தீட்சண்யம்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் அதை சொல்லணும்னா அந்த அறிவோட வீச்சு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அது வந்து நம்மளை வந்து அவரை நோக்கி காதல் கொள்ள வைக்கும், ஒரு ஃபாதர் ஃபிகர் மாதிரி அட்ராக்ட் ஆகும். அந்த மாதிரி ஒரு பெரிய அறிவு ஜீவி thirumavalavan. அந்த அறிவு ஜீவிக்கு இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற மார்ட்டினுடைய மருமகன் அவர் வந்து வியூகம் அமைத்து கொடுக்கிறார் அப்படின்றத வந்து என்னால் நம்ப முடியல. ஆனால் அதே நேரத்தில் நம்பாமல் இருக்கவும் முடியல.
ஏன்னா தகவல்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு.
ஏன்னா தொடர்ந்து அது மாதிரி தான் தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு.
ம்.
அவரும் ச அவர் சசிகாந்த் செந்தில்னு திருவள்ளூரில் எம்பி அவரும், அதுக்கப்புறம் சுனில் அப்படின்னு தேசிய காங்கிரஸுடைய வியூக அமைப்பாளராக இருக்கவர், அப்புறம் சவுக்கு சங்கர்னு ஒரு பர்சனாலிட்டி, இவங்கெல்லாம் சேர்ந்து போன பாராளுமன்ற தேர்தல்லையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வந்தாங்க.
திருவள்ளூர் எம்பி.
இந்த சுனில்ன்றவர் வந்து எடப்பாடியுடைய மகன் மிதுன் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த வியூகங்கள்லாம் அமைச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த சுனில், சசிகாந்த் செந்தில், அப்புறம் இந்த அர்ஜுன், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அவர் ஜாதி பேரை என் கூட வச்சிருக்காருன்னு தெரியல எனக்கு இன்னைக்கு வரைக்கும். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவன் சென்னையில் பிறந்தவங்களோ யாரோ, தமிழ்நாட்டில் பிறந்தவங்க யாரோ அந்த பேரை வந்து கூட வச்சுக்க மாட்டாங்க, ஜாதி பேரை வந்து கூட வச்சுக்க.
நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். இல்ல, அதை நான் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அப்படின்ற வார்த்தையை நீங்க சொல்லி தான் கேள்விப்படுறேன்.
ரெட்டின்ற வார்த்தையே இல்லை அவர் வச்சிருக்காரு.
ம்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் அவர், ரைட்டுங்களா? ஆனால் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிற பொண்ணு வந்து கிறிஸ்டியன் பொண்ணு, ரைட்டா? இப்போ அவங்க மேலே ஒரு வழக்கு கூட கல்கத்தா நீதிமன்றத்துக்கு அனுப்ப சொல்லி இவங்க போட்டிருக்காங்க, ஐடி இன்கம் டேக்ஸ் வழக்கு. அது வந்து அனுப்ப முடியாதுன்னு நேற்று தான் தீர்ப்பு வந்தது. ஸோ இவங்க எல்லாமே ஒரு ட்ரையோ, ஒரு காம்பினேஷன் வச்சுக்கோங்களேன். இவர் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இப்போது ஒரு தடவை பிரசாந்த் கிஷோர் வந்து ஜெயலலிதாவை சந்தித்து நான் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வரட்டுமா அப்படின்னு கேட்டேன். என்னை விட நீ ஸ்ட்ராட்டஜிஸ்டா? எனக்கு தெரிய எனக்கு தெரிஞ்ச அரசியலை விட உனக்கு தெரியுமா, நீ யார் அப்படின்னு கேட்டாங்க ஜெயலலிதா.
புரியுது.
ஜெயலலிதா அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டே வரும். கலைஞர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டும் பக்கத்தில் போனதில்லை.
ம்.
அதுக்கப்புறம் தான் பிரசாந்த் கிஷோரே போனார். இவங்களுக்கு வியூகம் அமைக்கிறதுக்கு பிரசாந்த் கிஷோரே போனார்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி பல விஷயங்கள். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் வந்து போன தடவை போன பாராளுமன்ற தேர்தலில் நடந்தது. அப்போது சவுக்கு சங்கர் ட்வீட் போட்டுக்கிட்டே இருப்பார், இந்த மாதிரி காங்கிரஸ் உடைகிறது, விடுதலை சிறுத்தைகள் உடைகிறது, அவர்கள்லாம் அதிமுக கூட்டணிக்கு வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டுக்கிட்டே இருப்பார்.
ம்.
ஆனால் அது நடக்கவே இல்லை.
ம்.
போய் சவுக்கு சங்கர் கூட போய் சல்மான் குர்ஷித் அப்படின்னு ஒரு டெல்லியில் ஒரு தலைவரெல்லாம் போய் பார்த்துட்டுலாம் வந்தார், பேசிட்டுலாம் வந்தார். ஆனால் காங்கிரஸ் நவரவே இல்லை. ராகுல் சொல்லிட்டார், எம்கே ஸ்டாலின் my Bada பாய், என்னுடைய மூத்த சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டார். அப்போது ஸ்டாலின் ராகுல் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இதே ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு வந்து ஒரு பொது தொகுதி வேணுன்ற கோரிக்கை வந்து அப்போ தான் கட்சியில் சேர்றாரு.
ஆமா, வெல்லும் சனநாயக மாநாட்டுல தான் இணைஞ்சார்.
சிறுகனூரில் சிறுகனூர் மாநாட்டில் தான் அப்போதான் அவருக்கு அவர் லாட்ரி அதிபருடைய மருமகன்றதுனால அவருக்கு சீட்டு வேணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடினாங்க.
ம்.
அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்குமாருக்கும் திருமாவளவனுக்கும் அவங்களுடைய சொந்த சின்னமான பானை சின்னத்திலே நீங்கள் நில்லுங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் தான் பேசி முடிக்கிறார். அப்போ அவருக்கு சீட்டு கொடுக்கல.
அப்போவுமே வந்து உடைப்பு வேலைகள் வந்து நடந்தது. அதோட கண்டினியூஸாக இப்போது பார்லிமெண்ட் தேர்தலில் ஜீரோ பை ஃபார்ட்டி ரைட்டுங்களா. thirumavalavan வந்து நல்ல வாக்கு வித்தியாசத்தில் போன தடவையை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கிறார். thirumavalavan சிதம்பரத்தில் ஜெயிக்கிறார். அதே மாதிரி ரவிக்குமாரும் ஜெயிக்கிறார். அது ரெண்டுமே வித்தியாசமாக போச்சு. அப்போது இந்த கூட்டணி ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்ற மாதிரி வரும்பொழுது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார் ஒரு இணையதளத்துக்கு. இந்த மாதிரி ஒரு இணையதளத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது ஆட்சியில் அதிகாரம், அரசியலில் அதிகாரம், இதெல்லாம் வந்து பேசுகிறார். பேசி பேட்டி கொடுக்கிறது அந்த தன்மை என்பது அப்படியே மாநாடு பற்றின அறிவிப்பு வருது, அதில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அருந்ததியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு கொடுக்குற பிரச்சனை வந்தது. அதில் தமிழக அரசு, கலைஞர் அரசு கொடுத்ததை உச்சநீதிமன்றம் அங்கீகரிக்குது. உச்சநீதிமன்றம் அங்கீகரித்தது வெற்றி அப்படின்னு இந்த கூட்டணி கொண்டு செல்ல வேண்டிய நேரத்தில் thirumavalavan வந்து ரிவிஷன் பெட்டிஷன் போடுறார் சுப்ரீம் கோர்ட்டில்.
எதிர்க்கிறாரு. ம்.
ஸோ முரணா அது கேட்டப்போ சொன்னாங்க, ரவிக்குமார் வந்து ரவிக்குமாருக்கு வந்து பிடிக்காது இதெல்லாம், இந்த மாதிரி உள் ஒதுக்கீடுலாம் கொடுக்கறது பிடிக்காது, ரவிக்குமார் சொல்லி தான் thirumavalavan அப்படி போட்டார் அப்படின்னு. அப்போ அது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஃபெயிலியரை மறைக்கிறதுக்கு மாநாடுன்ற ஒரு அறிவிப்போட வராங்க. ஏன்னா மாநாடுன்ற அறிவிப்போட வராங்கன்னா விஜய் மாநாடு நடத்துகிறார். விஜய் கட்சிக்கு பெரும்பான்மையாக thirumavalavan கட்சியிலேருந்து தான் போவாங்க, பாதிப்படையும் அப்படின்ற ஒரு சிம்பல் இருக்குது. அப்போ ஒரு மாநாடுன்னு இவங்க வராங்க. ஸோ மா விஜய்க்கு போட்டியாக ஒரு மாநாடுன்னு வரும்பொழுது திடீர்னு இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய ஃபிலாசபி உள்ளே வருது.
ஓகே.
அப்போது ஒரு பெரிய சந்தேகம், இது வந்து கூட்டணி பிளப்புக்கான வேலையா இல்லையா அப்படின்னு. அதை ஸ்டாலின் வந்த உடனே கூப்பிட்டு உட்கார வச்சு வா வா ராசா வான்னா, ஸ்டாலினுக்கும் திருமாவுக்குமான ஈக்குவேஷன் ரொம்ப பெருசு. ஏன்னா திருமாவுடைய கட்சிக்காரர்கள் பல இடங்களில் பல பிரச்சனைகளில் மாட்டியிருக்காங்க. அது எல்லாமே வந்து ஸ்டாலின் வந்து கரெக்டாக அதை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிடுவார். பல பிரச்சனைகள் அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் கொண்டு போயிடுவார். அந்த மாதிரி ரெண்டு பேருக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் அதிகம். அதனால் இது இப்படி ஃப்ரூட்ஃபுல்லாக போகுது. பட் ஒரு அட்டம்ப்ட் பண்ணப்பட்டிருக்கு. திமுக கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகள் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு, மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கு.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.